இப்ப விஜய் சொல்லிதான் இந்த sengottaiyan உடைய கலக குரல் எழுந்திருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இல்ல, விஜய் எல்லாம் கிடையாது, பாஜக சொல்லி நடந்திருக்கு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அதிமுகவை அழிக்க வேண்டும், அந்த இடத்தில் பாஜக உட்காரணும், அதுதான் அவங்களுடைய பிளான். ஓபி இபிஎஸ் வந்து அண்ணாமலை ஏத்துக்கிற மாட்டார், அண்ணாமலையை இபிஎஸ் ஏத்துக்கிற மாட்டார். இவங்களுக்குள்ள பிரச்சனை. ஆனா எல்லாரும் மோடி அமித்ஷா ஏத்துக்குவாங்க. அப்புறம் இது எதுக்கு அவங்களுக்குள்ள பிரச்சனை? உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? எல்லாத்துக்கும் ஓனர் அவர் தான். அப்ப கட்சியை வந்து ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் கட்டுப்பாட்டில் எடப்பாடி வச்சிருக்கிறாங்கன்னு தான் உண்மை.
கட்டுப்பாட்டுல வச்சிருக்காரு.
உங்க சமூகத்தில இருந்தே போகலையே. அப்ப எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோலா வச்சிருக்காரு. இது பாஜகவிற்கு மிகப்பெரிய ஒரு அடி. அண்ணாமலையும் ஒரு அணியாக பிஜேபியை மிக மிக விரைவில் பிஜேபி எதிர்ப்பார். அண்ணாமலை எதிர்த்து தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண போறாரு. அரசியல் தொடர்பான உரையாடல்களை கலங்கரை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள்.
டிடிவி, ஓபிஎஸ் எல்லாம் இணைய போறாங்க அப்படின்ற ஒரு செய்திகளும் போயிட்டு இருக்கு.
இல்ல, அது ஒரு பிளான் அவங்க போடுறாங்க. டிவிகே தரப்புல என்ன சொல்றாங்க?
இல்ல அது வலிமை ஆகுமா சார் அவங்க வந்து இணைந்தா?
இல்ல, அவங்களுக்கு பின்னாடி சாதி ரீதியான ஓட்டு இருக்கு. இப்போ டிடிவினா அவர் தனியாக நின்று மூணு மூணு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு பிஜேபி கூட்டணியில. ஓபிஎஸ் வந்து ஒரு மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு ராமநாதபுரத்துல. அவர்களுக்கு சாதிய ஓட்டுகள் கொஞ்சம் இருக்கு, அவர் சார்ந்த சமூக ஓட்டுகள் இருக்கு. அந்த ஓட்டுகள்லாம் இவங்களுக்கு அந்த தென் மாவட்டங்கள்ல கொஞ்சம் கிடைக்கும். மற்றபடி பெருசாக ஒன்றும் கிடைக்காது. தென் மாவட்டங்களில் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு கிடைக்கும். இவங்களும் சேர்றப்ப பல இடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல முன்ன பின்ன அவங்க செகண்ட் பிளேஸ் தேர்ட் பிளேஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுதான் நடக்குமே ஒழிய பெருசா வந்து ஆட்சி மாற்றம்லாம் ஏற்பட்டுறாது, ஆட்சியெல்லாம் முடிச்சிட முடியாது, இவங்களை வந்து ஒன்றும் பெருசாகலாம் வர வாய்ப்பு இல்லை,
ஆனா அவங்க விஜயோட தான் கை கோர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கா சார்?
வேற வாய்ப்பு இல்லை, வேற ஆப்ஷன் அவங்களுக்கு கிடையாது.
சார் அவங்களாம் ஒரு மூத்த தலைவர்கள், எப்படி ஒரு அதாவது நீங்க சொல்வது போல பக்குவப்படாத ஒரு தலைவரின் கீழே இயங்குவாங்க?
இல்லை, அதுதான் இப்ப சிக்கல். விஜயை தலைவராக ஏத்துக்கிட்டு ஓபி ஓ பன்னீர்செல்வம் வந்து விஜயை முதலமைச்சராக ஆக்குங்கன்னு தமிழ்நாடு முறை பிரச்சாரம் பண்ணுவாரா? தமிழ்நாட்டில் மூணு முறை முதலமைச்சராக இருந்தார். ttv dhinakaran ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கார். சுயேட்சையாக நின்று ஆர்கே நகரில் ஜெயிச்சவர். அதிமுகவில் எம்ஜிஆர் நம்மா இருக்கிறப்பயே பொருளாளர் இருந்தவர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். நீண்ட அரசியல்வாதி, பக்குவப்பட்ட அரசியல்வாதி. தமிழ்நாட்டுக்கு அரசியல்வாதி தலைவர்களே அவருக்கு ஒரு தனி ஒரு ஒரு மரியாதை இருக்கு. ஏன்னா ஒரு டீசென்டான பொலிட்டிஷியனு, ரொம்ப வல்கரா யாரையும் பேச மாட்டாரு, ப்ரெஸ் மீட் எல்லாம் அட்டன் பண்ணுவார். ஒரு டீசென்டான அரசியல்வாதி, ஒரு பக்குவப்பட்ட அரசியல்வாதி. இவர் போய் விஜயை தல தளபதியை தலைவராக ஏற்றுக்கொண்டு தமிழ்நாடு முழுக்க போய் என் தளபதிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவாரா? இதெல்லாம் சிக்கல் இருக்கு பிராக்டிகலா. ஆனா வேற வழி இல்லாமல் அந்த பக்கம் போறதுக்கு இவங்க பிளான் பண்றதாக ஒரு தகவல் சொல்றாங்க.
இல்ல அப்படியே கேட்டாலும் நீங்க சொன்ன அந்த தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு ஓட் பேங்க் வந்து இவர்களுக்கு விழுமான்ற கேள்வியும் இருக்கு சார்.
இல்ல, அந்த இவங்களுடைய இவங்க இப்ப அமமுக, இப்ப டிவிகே, அமமுக, ஓபிஎஸ் இவங்க மூணு பேர் நிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க கூட்டணியில. அமமுக தரப்பில் நிற்கப்பட்ட இடங்கள்ல ஓட்டு விழுவும்.
அமமுக கேண்டிடேட்டுக்கு விழுகும், ஓபிஎஸ் தரப்பில் நிற்கப்பட்ட கேண்டிடேட்டுக்கு விழுகும்.
ஆமா ஆமா.
டிவிகேவுக்கு அந்த ஓட்டு கன்வெர்ட் ஆகுமாங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா ஆல்மோஸ்ட் அதிமுக ஓட்டுங்கிறது அந்த அம்மா மறைவுக்கு பிறகு இந்த பிளவு பார்த்துட்டு கணிசமான ஓட்டு வந்து அப்படியே திமுக பக்கம் ஷிஃப்ட் ஆயிடுச்சு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆண்டிப்பட்டி தொகுதி, ஆண்டிப்பட்டி தொகுதிங்கிறது அதிமுகவினுடைய கோட்டை, இரும்பு கோட்டை. எம்ஜிஆர் அங்கெல்லாம் ஜெயிச்சாரு, அந்த அம்மா ஜெயலலிதா ரெண்டு முறை ஜெயிச்சாங்க. அந்த தொகுதி வந்து கை நழுவி போயிடுச்சு. இப்போ திமுக ரெண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க. அப்போ அந்த ஓட்டுலாம் டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. அதுல அங்க இருக்க நிர்வாகிகள் ஆட்கள்லாம் அங்க போய் பெரிய பெரிய பதவிகள் வாங்கி அவங்க இன்னைக்கு அமைச்சர்கள் எம்எல்ஏ இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அதிமுக ஓட்டை மொத்தமாக திமுக டிரான்ஸ்ஃபர் பண்ணிருச்சு. அது பெருசா வந்து அங்க இல்லை. அப்படிங்கும்போது அந்த இடத்தை வந்து இவங்க கொஞ்சம் கொஞ்சம் பிரிப்பாங்க. டிடிவி சார்பில் ஒரு ரெண்டு பேர் நிப்பாட்டுறாங்கன்னா அங்க கொஞ்சம் பிரிப்பாரு. ஓபிஎஸ் சார்பில் ரெண்டு பேரும் ஓபிஎஸ் பையனே நிப்பாட்டுறாரு உதாரணத்துக்கு அப்படின்னா அவர் கொஞ்சம் ஓட்டை பிரிப்பார்.
இப்ப விஜய் சொல்லிதான் இந்த sengottaiyan உடைய கலக குரல் எழுந்திருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, விஜயெல்லாம் கிடையாது, பாஜக சொல்லி நடந்திருக்கு. விஜயெல்லாம் அங்க என்ன நடக்குதுன்னு கூட விஜய்க்கு தெரியாது.
சார், பாஜகவுக்கு வலிமை தானே சார் தேவை. வலிமையா இருந்தா தானே அவங்க வெற்றி பெற முடியும்.
இல்ல, பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அதிமுகவை அழிக்க வேண்டும், அந்த இடத்தில் பாஜக உட்காரணும், அதுதான் அவங்களுடைய பிளான். இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாருன்னா, எடப்பாடி பழனிசாமி கிட்ட அவங்க சொன்னப்பட்ட விஷயம் வந்து என்னன்னா, கூட்டணி ஆட்சிங்கிறது தான் ஒத்துக்க வச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி இப்ப கூட்டணி ஆட்சி இல்லைங்கிறதுல முடிவா இருக்காரு. பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி, பாஜக முதலமைச்சர், அதிமுக முதலமைச்சர், பாஜக துணை முதலமைச்சர், இதெல்லாம் சேர்ந்து போட்டு தான் கூட்டணி ஆட்சி.
ஆமா,
நாங்க நாலு அமைச்சர் இருப்போம், அதிமுக நாலு அமைச்சர் இருப்பாங்க, பாஜக நாலு அமைச்சர் இருப்பாங்க. மகாராஷ்டிரா மாதிரி மற்ற மாநிலங்கள் மாதிரி நீங்க கூட்டணி ஆட்சி தான் ஒத்துக்கிற வச்சிருக்காங்க. ஆனா இவ ஒரு காலம் ஒத்துக்கிற மாட்டேங்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. இதுதான் நடக்கிறது, உண்மையாக நடக்கிற விஷயம் இதுதான். கூட்டணி ஆட்சிக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிற மாட்டேங்கிறாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தணும், இந்த கட்சியை பலகீனப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இவங்களே எல்லாத்தையும் பிரிச்சு வைக்கிறாங்க. உதாரணத்துக்கு அன்னைக்கு காலையில டெல்லியில தமிழ்நாடு பாஜக எப்படி வலுப்படுத்துவது, தமிழ்நாட்டில் என் தேசிய ஜனநாயக கூட்டணி எப்படி வலுப்படுத்துறதுன்னு கூட்டம் நடக்குது.
மீட்டிங் போற
எங்க டெல்லியில அமித்ஷா தலைமையில கூட்டம் நடக்குது. சாயங்காலம் டிடி வெளியில போறாரு. இவங்க யாருக்குமே பாஜகவை எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய தைரியம் கிடையாது.
அண்ணாமலையும் அந்த கூட்டத்துக்கு போகல இல்ல?
அண்ணாமலையும் போல, அண்ணாமலையும் எங்க சொந்தக்கார கல்யாணம்ன்றார். அண்ணாமலையே அவங்க வந்து வேணும்னே கூட தவிர்த்திருக்கலாம், கூப்பிட்டுருக்காங்களா தவிர்த்திருக்கலாம்னு தெரியல. அவர் ஒரு பாலிடிக்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு எடப்பாடியும் அவரும் ஒரே இதனால அங்க இருந்து செய்திகள் கசிஞ்சு இருக்கிறதுக்காக சில விஷயத்தை அவங்க ரொம்ப சீக்கிரட்டாக தான் வச்சிருப்பாங்க. இப்போ அன்னைக்கு காலையில கூட்டம் நடக்குது, தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்துவது எப்படின்னு தமிழ்நாட்டு பாஜக தலைவர்களோடு டிஸ்கஸ் பண்றாரு. சாயங்காலம் கூட்டணியை விட்டு வெளியே வர்றாரு. அப்ப இது சந்தேகமா இருக்கா இல்லையா?
கண்டிப்பா.
ஏற்கனவே டிடிவி மேல ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு, சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கு. இந்த நேரத்துல பாஜகவை எதிர்த்து எப்படி வெளியே வருவாரு? அவர் என்ன சொல்றாரு, பாஜகவை நாங்க ஏத்துக்கிறோம், எடப்பாடி ஏத்துக்க மாட்டோம்.
இன்னும் நயினாரையும் எதிர்க்கிறாரு சார்.
நயினாரே எதுக்குறாரு. நயினாரே எதுக்குறாருன்னா அது ஒரே சமூகம், ஒரே கம்யூனிட்டிக்குள்ள அவங்களும் ஒரு போட்டி. நயினார் எதுக்குறாரு. நயினாரை கூட இருக்கிறலாம் சும்மா பேருக்கு சந்தேகம் வரக்கூடாதுங்கிறதுக்காக எதுக்குறாரு. பெருசா அவங்க அதெல்லாம் பெரிய போட்டிலாம் கிடையாது. நாளைக்கு இவங்க எல்லாத்தையுமே ஒரு சிங்கிள் ஃபோன் காலில் வந்து பாஜக நினைக்க முடியாதா?
கண்டிப்பா.
அப்புறம் எதுக்கு பிரிச்சு வச்சிருக்கிறாங்க? பாஜகவோட சித்து வெளியே அடுத்தது எல்லாமே பாஜக நினைச்சு ஓபிஎஸை கூப்பிட்டாப்பா நாளை காலையில ரெண்டு பேரும் ஒன்னா கை கொடுத்து முத்த கொடுத்துருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்ட்டு ஓகே சொல்லிடுவாங்க. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ஒரு கேக் வாங்கி வெட்டிட்டு ரெண்டு பேரும் நீங்க மாற்றி மாற்றி கேக்கை விட்டுட்டு நாங்கள் ஒன்று சேர்ந்துட்டோம் கழகம் அப்படின்னு நாளை காலைல சேர்ந்துடணும். பத்து மணிக்குள்ள செய்தி வரணும்னா பதினொ ஒன்பது மணிக்குள்ள சேர்ந்துருவாங்க. நடக்காது அதெல்லாம்.
கண்டிப்பா சார்.
எல்லாரும் மீது வழக்கு இருக்கு, எல்லாருமே பாஜக. இல்லை, என்ன கொடுமை என்னன்னா எல்லாருமே பாஜக ஏத்துக்கிறாங்க. நாங்க எல்லாம் இவர் இவர் வந்து நயினார் ஏத்துக்க மாட்டேன்.
இபிஎஸ் ஏத்துக்கல.
இந்த கணக்கு சொல்றது நமக்கே தலை சுத்திரும். டிடி வந்து நயினார் ஏத்துக்கிற மாட்டார், ஓபி இபிஎஸ் வந்து அண்ணாமலை ஏத்துக்கிற மாட்டார், அண்ணாமலையை இபிஎஸ் ஏத்துக்கிற மாட்டார். இவங்களுக்குள்ள பிரச்சனை. ஆனா எல்லாரும் மோடி அமித்ஷா ஏத்துக்குறாங்க. அப்புறம் இது எதுக்கு அவங்களுக்குள்ள பிரச்சனை? உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? எல்லாத்துக்கும் ஓனர் அவர் தான். ஓனரே பேசாமல் இருக்கிறப்ப நீங்க ஏன் சண்டை போடுறீங்க அப்படின்னா இந்த சண்டையை உருவாக்குனதே அவங்க தான்.
கண்டிப்பா.
எடப்பாடி பழனிசாமி ஒரு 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 பிளானை போடுறாரு. என்ன பண்றாரு அப்படின்னா இந்த கூட்டணியை வந்து டிவிகேவோட ஃபார்ம் பண்ணணும்னு பிளான் பண்றாரு. பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சுட்டாங்க. நாற்பது தொகுதி எடப்பாடி பழனிசாமி இப்ப இல்ல, பாஜக கூட்டணி முடிவாகிறதுக்கு முன்னாடியே நாற்பது தொகுதி டிவிகே, ஒரு டெப்டி சிஎம், ரெண்டு மினிஸ்டர் பேசி முடிச்சுட்டாங்க.
எடப்பாடி பழனிசாமி போறாரு முன்னாடி. ஆ
பேசி முடிச்சுட்டு அனௌன்ஸ் பண்ண போறது தெரிஞ்சுதான் இவருக்கு ஸ்மால் பண்றாங்க. ஏ பாஜக ஸ்மால் பண்ணிட்டு விட்டோம்னா அவங்க தனியாக போயிடுவாங்க, அதிமுக பலம் ஆயிடுச்சுன்னா நமக்கு உள்ள போகவே முடியாது அப்படிங்கிறது என்ன பண்றாங்கன்னா உடனே உடனே அவரை கொண்டு வந்து வலுக்கட்டாயமா அழைத்து வரப்பட்டு இல்லை, இழுத்து வரப்பட்டு கையெழுத்து வாங்கினாங்க. வாங்கி தான் அன்னைக்கு அந்த கூட்டணியை வச்சிருக்காங்க. அப்ப கூட்டணியிலே அவர் கையெழுத்து போறதுக்கு இப்பயே கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி தான் சம்மதம் வாங்கி தான் கையெழுத்து போட்டிருக்காங்க. அதனால தான் டெல்லியிலிருந்து வரக்கூடிய தலைவர்கள் எல்லாமே என்டிஏ அலையன்ஸ் என்டிஏ அலையன்ஸ் போவாங்க.
கண்டிப்பா.
தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி என்டிஏ கூட்டணி ஆட்சி. அதுக்கு நம்மால் இங்க விளக்கம் சொல்லுவான். இந்த தங்க பதக்கம்ங்கிற மாதிரி தங்க தங்க பதக்கம் மாதிரி இங்க விளக்கம் சொல்லியிருந்தாங்க.
ஆமா, பிரிச்சு பிரிச்சு
அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிமாங்க. அங்கிருந்து வர சொல்றாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக மாறி மாறி சொல்லி இது வந்து உள்ளுக்குள்ள குழப்பம் போகுது.
என்டிஏ.
இப்போ எடப்பாடி என்ன பண்றாருன்னா கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு ஆட்டத்தை காட்டுவோம் தேர்தல் தேதி அறிவிச்ச பிறகு அப்படின்றப்ப எடப்பாடியை பலகீனப்படுத்தணும், எடப்பாடியை செக் வைக்கணுங்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா இவங்க வந்து பலகீனம் இது பண்றாங்க. ஆனா எடப்பாடி எப்படிப்பட்ட ஆளுன்னா sengottaiyan வெளியே போயிருக்காரு. sengottaiyan ஐ எதிர்த்து ஒருத்தன் கூட கட்சியை விட்டு ரிசைன் பண்ணல. அதே கொங்கு பகுதியில அவருக்கு ஆதரவு கொடுத்த பண்ணாரின்னு ஒரு எம்எல்ஏ இபிஎஸ் பக்கம் போயிட்டார்.
கண்டிப்பா
அடுத்த நாள் இருபத்தி நாலு மணி நேரம் தூக்கிட்டார், தட்டி தூக்கிட்டார். அப்ப கட்சியை வந்து ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் கட்டுப்பாட்டில் எடப்பாடி வச்சிருக்கிறாங்கன்னு தான் உண்மை.
கட்டுப்பாட்டுல வச்சிருக்காரு.
இது இப்ப sengottaiyan போயிருக்காருல, குறைந்தபட்சம் கொங்கு பகுதியிலிருந்து ஒரு நாலு மாவட்ட செயலாளர் யாருமே போலையே, யாருமே போலையே.
கண்டிப்பா போயிருப்பாங்க, எதிர்பார்க்கப்பட்டது சார். அது
அப்ப எடப்பாடி தன் கண்ட்ரோல்ல கட்சி வச்சு என்ன சொல்றாரா, எல்லார்ட்டையும் நேரடியாக பேசுறாரு. எடப்பாடி பழனிசாமி ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு தலைவராக இருக்கிறாரு. எல்லாரோடையும் ரொம்ப கட்சி நிர்வாகிகளோட ஒரு தலைவர் பொதுச் செயலாளர் அப்படிங்கிறனால கிளை செயலாளர்னா கூட நேரடியாக ஃபோனில் போயிடுறாரு, என்ன பிரச்சனை அப்படின்னு பேசிக்கிறாரு, அதை கோஆர்டினேட் பண்றாரு, ஆக்டிவேட்டா இருக்காரு, ஃபிளெக்சிபிளா இருக்காரு.
ஆக்டிவேட்டா இருக்காரு, ரொம்ப
ஆக்டிவேட்டுங்கிறத காட்டிலும் ஃபிளெக்சிபிளா இருக்காரு கட்சி ஆட்களோட.
ஃபிளெக்சிபிளா.
ஈஸியா கம்யூனிகேட் பண்ற இடத்துல இருக்கிறாரு. அப்படிங்கும் போது அவங்க வந்து போதும்பா அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. இப்ப sengottaiyan ஒரு சீனியர் லீடர், இவருக்கு முன்னாடி சீனியர் லீடர், எழுபத்தி ரெண்டுல இருந்து கட்சியில இருக்காரு. அவர் கட்சியிலிருந்து முரண்பட்டு வெளியே நிற்கிறாரு. அவருக்கு பின்னாடி குறைந்தபட்சம் ஒரு நாலு மாவட்ட செயலாளர் ரிசைன் பண்ணிருக்குமா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
யாருமே போலையே. ஏன் போல? உங்க பகுதியில இருந்தே போலையே, உங்க சமூகத்தில இருந்தே போலையே. அப்ப எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோலா வச்சிருக்காரு. இது பாஜகவிற்கு மிகப்பெரிய ஒரு அடி.
இன்னொன்னு சார், இன்னொரு கேள்வி.
இல்ல ஒன்னொன்னு சொல்லி முடிச்சிடறாங்க. இப்ப எடப்ப sengottaiyan போர்க்கொடி தூக்குனார் இல்லையா? sengottaiyan போர்க்கொடி தூக்குன பிறகு அதிமுக ஒரு பெரிய சலசலப்பு ஏற்படும், பல மாவட்ட செயலாளர்கள் வந்து sengottaiyan பக்கம் போவாங்க அப்படின்னு பாஜக ஒரு பிளான் பண்ணிச்சு.
ஆமா பண்ணுவாங்க. ஆமா
ஆனா அங்க எதுவுமே நடக்கல. அதுக்கு பிறகுதான் என்ன பண்றாங்கன்னா, sengottaiyan நேரா டெல்லி கூப்பிட்டு அடுத்த நாள் காலையில விடிஞ்சா ஜனாதிபதி துணை ஜனாதிபதி தேர்தல், அவ்வளவு முக்கியமான நேரம், அத்தனை எம்பிலையும் கோஆர்டினேட் பண்ணணும். உள்துறை அமைச்சர், நிதி அமைச்சர், ரயில்வே அமைச்சர், மூணு அமைச்சர்கள் கூப்பிட்டு இவர்கிட்ட மணிக்கணக்கில் பேசி சில அசைன்மெண்ட்டை கொடுத்து அமைச்சிருக்காங்க. நாங்க பாத்துக்கிறோம், நாங்க சொல்றப்ப நீங்க களத்துல இறங்கினா போதும் அப்படின்னு அவரை வந்து பக்குவப்படுத்தி அமைச்சிருக்காங்க. அப்போ அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி செக் வைக்கக்கூடிய வேலையை அவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆரம்பிச்சு. இன்னொரு இறுதியான கேள்வி என்ன, விஜய் வந்து இவர்களை வந்து கூட்டணிக்கு அழைப்பார்களா, அதாவது ops டிடிவிய, இல்ல இவர்களே விஜயுடன் போய் கூட்டணி சேர்வார்களான்ற கேள்வி.
இல்ல, விஜயை பொறுத்த வரைக்கும் அதிமுகங்கிறது ஒரு ஒரு ஆப்ஷனை வச்சிருக்காரு. ஆனா ops டிடிவியை வந்து அவங்க வந்து ஒரு ஏத்துக்கிறதுக்கு ஒரு தயக்கத்தில் இருக்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஏன்னா ஒரு நம்ம ஊழல் கட்சின்னு சொல்றோம், எல்லாருமே வண்டி கணக்கில் ஊழல் வழக்குகள் இருக்கு, பல பல பேர் சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம வந்து ஊழல் கட்சின்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் விட பாஜக ஒரு முடிவு பண்ணும், அதுவும் சிக்கட்டு தான். ஓபி டிவிக்கேவும் அதான் பண்ண போறாங்க. விஜயும் மேல நடத்தக்கூடிய உத்தரவு உத்தரவை கேட்டு தான் நடக்க போறாங்க. நீங்க மூணு பேரும் தனியா நில்லுங்கப்பா. ஆனா வரக்கூடிய தகவல் என்னன்னா, ops, டிடிவி, sengottaiyan, விஜய் இவங்க அணியில தனியாக ஒரு அமைப்பு, ஒரு அணியை உருவாக்க போறாங்க. பாஜகவுடைய பிளான் பி. அது பிளான் பி என்ன பி என்ன என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ அதிமுகவில் மனக்கசப்பில் இருக்கக்கூடிய மாற்று கருத்துடைய ஆட்கள்லாம் வெளியில ஏறாங்களே, வெளியில ஏறி திமுகவுக்கு போயிடக்கூடாது, அந்த வாக்கு திமுகவுக்கு போய் விடாம இருக்கிறதுக்கு அதிமுகவிலேயே நான் பிஜேபி ஒரு அலைன்ஸ், அதிமுக தான், அவங்களும் எம்ஜிஆர் தான் தலைவராக எடுத்துக்கிறாங்க.
அல்ல நான் பிஜேபி
நான் பிஜேபி அலைன்ஸ், நான் பிஜேபி பார்ட்டிஸ்ன்ற மாதிரி ஒரு அணியை உருவாக்க போறாங்க. அதை விஜய் அந்த அணிக்குள்ள கொண்டு வர போறாங்க. அதுக்குண்டான வேலையெல்லாம் போயிட்டு இருக்கு. இதுக்கிடையில அண்ணாமலையும் ஒரு கேம் ஆடுவார். அண்ணாமலையை வச்சும் அதிமுக ஓட்டுகளை பிரிக்க பார்க்க போறாங்க பார்க்க போறாங்க. அண்ணாமலையும் ஒரு அணியாக பிஜேபியை மிக மிக விரைவில் பிஜேபி எதிர்ப்பார். அண்ணாமலை எதிர்த்து தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண போறாரு அப்படின்னு தமிழ்நாட்டை வந்து அவங்க நேரடியாக வந்து அவங்களுடைய சித்தாந்தங்களை சொல்லி ஓட்டு கேட்க முடியாது.
டார்கெட் வைக்கிறாங்க
அப்ப இங்க ஓட்டுகளை சிதறடிக்கக்கூடிய வேலைகளை, ஸ்பாயில் பண்ணக்கூடிய வேலைகளை இந்த மாதிரி செஞ்சுட்டே இருக்காங்க தொடர்ந்து.
சார். அரசியல் தொடர்பான பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி சார்.